ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்.
நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் தொடர்ந்து நம்மகிட்ட கேட்ட கேள்வியும் இந்த ஒரு கேள்வி தான். ஆனால் ஒரு அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு போடுங்க, ஒரு அளவு பிளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு போடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து பிளவுஸ் கட்டிங் வீடியோக்கள் தான் வந்து தொடர்ந்து நிறையா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்காக நான் பிளவுஸ் கட்டிங் வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நிறையா கொஞ்சம் வித்தியாசமான முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் மட்டும்தான் நான் பிளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பிளவுஸுடைய கட்டிங் வீடியோ பார்த்திங்க அப்படின்னா யூடியூப்பில் யாருமே சொல்லித்தராத, Facebookல, Instagramல எதுலேயுமே யாருமே அதிகமாக சொல்லித்தராத ஒரு மெத்தட் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமை நிதானமாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வீடியோ வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனை தட்டி விட்டு மேலே ஆல் அப்படிங்கிற ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் அமுத்தி விட்டீங்க அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். டெய்லரிங் ஆர்வமாக இருக்கக்கூடிய உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அடுத்து என்ன பண்ணுறது, என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் முதல்ல பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். தையல் துறைங்கிறது வந்து ஒரு கலை, அழகாக வடிவமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை தான் தையல் கலை. அதனால் இந்த தையல் கலையை வந்து சிறப்பாக நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் என்னென்னலாம் பண்ணுறோம், எப்படிலாம் பண்ணுறோங்கிற வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி கிளாத் எடுத்துங்க. இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரெண்டாக மடிங்க. அயன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அயன் பண்ணிங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. அயன் பாக்ஸ் இல்லாத நண்பர்களுக்காக இந்த மாதிரி நீட்டாக வந்து இப்படி தைச்சி வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் என்ன அயன் பண்ணி தான் தைக்கிறீங்க, அயன் பண்ணாமல் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி காட்டுங்க, கட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சுருக்கு இருந்துச்சுன்னா அப்படி நீட்டாக வந்து இப்படி எடுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த சுருக்கு எல்லாமே கம்மியாயிரும். ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா எனக்கு எதிர் திசையில் தான் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்களோ உங்களுக்கு ஆப்போசிட் பகுதியில் தான் இந்த ஓப்பன் பகுதி வந்து இருக்கணும். உங்கள் பகுதியில் எக்காரணத்தை கொண்டு ஓப்பன் பகுதி இருந்துடக்கூடாது. ஓப்பன் பகுதி உங்கள் பக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேக் ஓப்பனாக மாறிடும். நம்ம தைக்க வெட்ட போகிற ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் தான் நம்ம வெட்ட போகிறோம், பேக் ஓப்பன் வெட்ட கிடையாது. அதனால் நீங்கள் இந்த சைடில் எப்போவுமே வந்து ஃபுல்லாக வந்து மோல்ட் ஆகிருக்கணும். அதாவது மடிஞ்சு ஆப்போசிட்டில் ஓப்பன் பகுதியாக இருக்கணும். அதை நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. கீழே வந்து சும்மா ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழ் பகுதியில் பிசுறு வந்து இருக்கும். இந்த பிசுறு பார்த்தீங்கன்னா துணி வந்து ஒரு பக்கம் இழுத்த மாதிரி லூஸாக ஒவ்வொரு கிளாத் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் தெரியும் எச்சு கம்மி இருக்கும். இந்த மாதிரி எச்சு கம்மி இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம இதை கழிச்சு விட்டுக்கலாம். அதற்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம வெட்டி தூக்கி ஓரமாக போட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழேருந்து இங்கே மேலே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நேராக ஒரு கோடை போடுங்க. இதுக்கப்புறம் நமக்கு இஞ்சி டேப் தேவையில்லை. இஞ்சி டேப்பே இல்லாமல் தான் நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு இஞ்சி டேப் தேவை. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே ரெண்டு இன்ச்சு வந்து நமக்கு அளவெடுக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த இஞ்சி டேப் தேவை. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி டேப்பு நமக்கு வேண்டாம். இந்த இஞ்சி டேப்பை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். கஸ்டமரோட ப்ளவுஸ் நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக வந்து உள்ள தையல் எல்லாமே நீட்டாக ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே அந்த இடுப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இடுப்பு பகுதியை ரெண்டாக இப்படி மடிங்க. பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு கிடையாது, பேக் தட்டு இப்படி ரெண்டாக மடிங்க. மடிச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கை போடுங்க சென்டருக்கு. போட்டாச்சுங்களா? இதை அப்படியே இந்த அளவுக்கு இருக்குங்க. மேலே இந்த கழுத்து இருக்குது பாருங்கள், கழுத்து இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரும் கரெக்டாக வந்து நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இந்த கழுத்து பகுதி நேராக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. இப்படி எடுத்தீங்க அப்படின்னா கழுத்து இந்த சென்டர் பகுதி வந்துடும். சென்டர் பகுதிக்கு ஒரு மார்க்கை போட்டுருங்க. கீழ்ப்பகுதிக்கு மேல் பகுதியும் போட்டு இந்த நேர் பகுதி இது பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். இதை எடுத்து அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா நேராக இங்கே கொண்டு வாங்க, இங்கே வைங்க. இங்கே வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று போடுங்க. சரிங்களா? இது கழுத்து, பின் கழுத்து. இந்த பின் கழுத்துக்கு வந்து நம்ம நேராக வச்சு ஒரு மார்க் ஒன்று போட்டாச்சு. இது அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இந்த இடுப்பு பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு பகுதி நேராக கீழே வைங்க. இங்கே ஒரு மார்க்கை போடுங்க. இங்கே ஒரு மார்க்கு போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் தள்ளி ஒரு ஒரு இன்ச்சுக்கு தள்ளி மார்க் ஒன்று போட்டுங்க. இது உங்களுக்கு இந்த கை ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு இன்ச், இந்த முதல் கோடு தான் ஒரு இன்ச்சு. இப்படி வச்சு ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடை போட்டுருங்க. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா உள்ளே இந்த டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த டாட்டுக்காக நம்ம பிடிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை நேராக எடுங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சென்டர் டாட் இருக்குது பார்த்தீங்களா, உள் பக்கம் இந்த டாட் இருக்குது. இந்த டாட் பகுதியை நேராக பிடிச்சிங்க. அதே மாதிரி இந்த கழுத்து பகுதியில் மேலே ஷோல்டர் பகுதியில் நேராக பிடிச்சிங்க. இந்த கழுத்து பகுதி வந்து இப்படி கீழே மடிச்சுட்டு இப்படி எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு போட்டு இப்படி இழுக்க வேண்டாம், ஃப்ரீயாக வச்சிங்கன்னா இப்போ நேராக வைங்க. இங்கே ஒரு மார்க் போடுங்க. மேலே தள்ளி ஒரு கா அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் போடுங்க. அதாவது ஒரு இன்ச்சுங்கிறது இந்த முதல் கோடு தான், உங்கள் கை விரலில் இருக்கக்கூடிய முதல் ஒரு கோடு. இந்த ஒரு கோடில் பாதி மார்க் பண்ணியாச்சுங்களா? அவ்வளோதான். இப்போ ஸ்கேல் எடுக்கிறீங்க, நேராக ஒரு கோடை போடுறீங்க. இப்போ நம்ம மூணு அளவுகள் எடுத்தாச்சு இல்லைங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ளவுஸை இப்படி ரெண்டாக இப்படி மடிக்கிறோம். இந்த அக்குள் ஜாயிண்டை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு இப்படி நேராக மடிச்சிங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் இந்த அக்குள் ஜாயிண்டை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு மடிச்சிங்க.
மடிச்சுட்டு இந்த ப்ளவுஸ் நேராக இப்படி மடிங்க. இந்த அக்குள் ஜாயிண்ட் அக்குள் ஜாயிண்ட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கை வச்சுக்கங்க. கை வந்து இந்த பகுதியில் வச்சுக்கோங்க, மற்ற பகுதி இங்கெல்லாம் கூடி வைக்க வேண்டாம். இந்த அக்குள் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த ஷோல்டர் பகுதி ரெண்டையும் நீங்கள் நேராக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இந்த துணியை கொஞ்சம் உள்ளே தள்ளி விடுங்க. தள்ளி விட்டிங்கன்னா இந்த கழுத்து பகுதி வந்து இப்படி சுருக்கு பிடிச்சிட்டு இந்த சென்டர் பார்த்தீங்களா, சென்டர் கழுத்து பகுதி நேராக எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே கொண்டு வந்து இப்படி நேராக வைங்க. கழுத்து பகுதி நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணிட்டு இல்லைங்களா, இங்கே நேராக இப்படி வைங்க. இங்கே பாருங்கள், கழுத்து பகுதி நம்ம மார்க் பண்ணது பக்காவாக கரெக்டாக செட் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு இந்த கையை வந்து தள்ளி விட்டு இந்த ஷோல்டர் வந்து நேராக இப்படி வைங்க. தெரியுதுங்களா? வீடியோவில் தெரியலனா தெரியலன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இங்கே நேராக வந்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு ஷோல்டருக்கு இங்கே ஒரு மார்க்கு, அதே மாதிரி ஷோல்டருக்கு இங்கே ஒரு மார்க்கு. இது அப்படியே என்ன பண்ணுறோம்னா சைடில் இங்கே ஒரு மார்க் போட்டு இங்கே ஒரு பெருக்கல் போட்டுருங்க. இப்போ இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க். அதே மாதிரி ஷோல்டர் பகுதியில் இங்கே நேராக ஒரு மார்க்கு, இந்த ஆம்கோல் பகுதியில் நேராக இங்கே ஒரு மார்க்கு. ஸ்கேல் எடுத்து வைக்கிறீங்க, நேராக ஒரு மார்க். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு, அதாவது உங்கள் விரல் பகுதி ஒரு இன்ச்சு சொல்லியிருக்கு இல்லையா, இந்த ஒரு இன்ச்சுக்கு இங்கே வைங்க. பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு போடுங்க. நேராக ஒரு கோடை போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இங்கிருந்து அவ்வளோதான் இப்படி போட்டுக்குங்க. அடுத்தது இந்த கழுத்து பகுதியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கழுத்து பகுதியில் நம்ம இருக்கு இந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய ஓப்பன் பகுதியை அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். தையலுக்கு வந்து நம்ம விட்டுருக்கோமான்னு கேட்டால் தையலுக்கு விடலை. அதனால் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா பக்கத்தில் இந்த ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்படி சின்னதாக டாட் போட்டுக்கோங்க. சரிங்களா? பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு போட்டு இந்த கழுத்து பகுதியை அவ்வளோதான் வரைஞ்சிட்டுங்க. வரைஞ்சாச்சுங்களா? இல்லை தான் உங்களுக்கு டவுட் இருக்கா? டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கேளுங்க, சொல்லித்தரேன். உங்களுக்கு ஏதாவது இடத்துல டவுட் இருக்குன்னா, மாஸ்டர் எனக்கு இந்த இடத்துல டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காகவே பிரத்யேகமாக ஒரு வீடியோ கூடி நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கீழ் பகுதியில் பிசிறு பகுதியை கட் பண்ணணும். கட் பண்ணியாச்சு. அடுத்து இந்த கழுத்து பகுதி அடுத்து இந்த ஷோல்டர் பகுதி, அடுத்தது இந்த ஆம்கோல் பகுதி, நிறுத்திக்கு. அடுத்தது இந்த கீழேருந்து சைடு பகுதி. இதை வெட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, கீழே இந்த ரெண்டு இன்ச்சு நம்ம விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு ஜக்கா ஒன்று போட்டுருங்க. இது எதுக்காகனா நம்ம இப்படி மடித்து தைப்போம் பார்த்தீங்களா, அந்த தைக்கிறதுக்கு ஜக்கா வந்து போட்டுருங்கள். ஜக்கா வந்து நம்ம போட்டாச்சு. போட்ட ஜக்காவை என்ன பண்ணுறீங்கன்னா இப்படியே நேராக மடி மடிச்சுட்டு சுரண்டி விட்டுருக்கோம். அப்படியே என்ன என்ன பண்ணுறீங்கன்னா இதை நேராக எடுத்து வைங்க. ஃப்ரண்ட் பகுதி வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணணும், அதை ஒரு மார்க் பண்ணணும். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த முன் பகுதியில் ப்ளவுஸில் இந்த முன் பகுதியில் இங்கே கொஞ்சம் மடிச்சுக்கங்க. அதே மாதிரி கீழே இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, கப்பில் இந்த கீழ் கப்பை இங்கே இருக்கக்கூடிய இந்த வி பிடிச்சிருக்கக்கூடிய இந்த பகுதியை எடுத்துங்க. ப்ளவுஸில் அதாவது நம்ம ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரைஞ்சுக்கு வந்து தையலுக்கு போட்டிருக்கு இல்லையா, அந்த அரைஞ்சு கீழே கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கு, இந்த கப்பை நேராக மடிச்சு விட்ருப்பாங்க. இந்த கப்பு எவ்வளோ தூரம் இருக்கும், இதுக்கு ஒரு மார்க்கு போட்டுட்ருக்கு. இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் அளவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்கேல் எடுத்துக்கிறோம். ஸ்கேல் எடுத்து சைடில் ஒரு அரை இன்ச்சுக்கு நேராக கோடு ஒன்று போட்டுட்ருங்க. இந்த கோடு வந்து எதுக்காகங்கிறத நான் அடுத்தது சொல்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் தட்டு வந்து எவ்வளோ தூரம் வேணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே அளவு எடுத்து இங்கே மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இந்த மார்க் எடுத்த அளவுக்கு நேராக இப்படி மடிச்சிருங்க. நீங்கள் இங்கே மடிக்கிற அளவும் இங்கே மடிக்கிற அளவும் ஒரே மாதிரி இருக்கும், ஏன்னா ப்ளவுஸ் வந்து கோணையாக போயிடும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணக்கூடிய பகுதியில் இங்கே நேராக இப்படி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு பின் இருக்கும் பட்சத்தில் பின் இருந்தால் பின் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுற்றி அவுட்லைன் எல்லா பக்கமும் மார்க் போகிறோம். இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியில் ஒரு அரை இன்ச்சுக்கு சேர்த்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கே கொஞ்சம் கூடுதலாக வரும், இருந்தாலும் இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி கழுத்து பகுதியில் ஃபுல்லாக மார்க் பண்ணாமல் ஒரு பாதி வரைக்கும் மார்க் பண்ணிங்க போதும். இவ்வளோ தூரம் மார்க் பண்ணி விட்டு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இந்த ஐப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஐப்பட்டி இருக்கக்கூடிய பகுதியில் கழுத்தை வந்து கரெக்டாக வைங்க. அதாவது நீங்கள் வைக்கும்போது இங்கே தையல் இருக்குது பாருங்கள், இந்த தையலுக்கு இந்த ஷோல்ட்ரு நேர் தையல் வந்து இங்கே செட் ஆகணும். வச்சுக்கோங்க. இந்த கழுத்து பகுதி இப்போ நேராக வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று போட்டுவிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கழுத்து பகுதி போட்டாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து என்ன பண்ணிக்கலாம், லைட்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே தள்ளி மார்க் போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு கட்டிங் அளவு, கீழே இருக்கிறது ஃபினிஷிங் அளவு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா, இந்த பின் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடி கீழே சின்னதாக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுவிட்டுக்குங்க, டாட் போட்டு விட்டுக்குங்க போதும். இப்போ எல்லா பின்னும் எடுத்துடலாம். மூணு பின்னுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டாச்சு. எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த கை பகுதியில் ஆம்கோல் பகுதியில் இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டாட் வந்து பிடிச்சிருப்பாங்க ஆம்கோல் கிட்ட. இந்த டாட்டை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி கிராஸாக இங்கே வைங்க. இங்கே தையலுக்கு வந்து நம்ம அரைஞ்ச கழிச்சுக்கணும். இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வளைவு வந்து இப்படி வைங்க. இங்கே ஒரு கோடை போட்டுருங்க. போட்டாச்சா? போட்டு இதை கையோடு இப்படி ஓரமாக வச்சுட்டு இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு லைட்டாக வளைவு வந்து கீழே எடுத்துக்கங்க. மேலே இருக்கிறது பேக் தட்டு, கீழே இருக்கிறது ஃப்ரண்ட் தட்டு, அதை கனெக்ட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் இங்கிருந்து இது வந்து நமக்கு ஃபினிஷிங் அளவு இருக்குது. இப்போ இந்த பட்டி பகுதி பாருங்கள், கொக்கி பட்டி. இந்த கொக்கி பட்டி பகுதியை இந்த இப்படி நேராக வைங்க. இங்கே வச்சுட்டு இந்த டாட் கொக்கி பகுதியில் இங்கே டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்டுக்கு நேராக ஒரு மார்க் ஒன்று போட்டு இந்த பெல்ட் ஜாயின் பண்ணக்கூடிய பகுதிக்கு நேராக ஒரு தையல் போதும். இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு, அதாவது உங்கள் கையில் இதை வந்து ஒரு இன்ச்சு, இந்த ஒரு இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக அப்படி கை வைங்க, இங்கே வருது. இந்த முக்கால் இன்ச்சுக்கு இங்கே ஒரு மார்க் ஒன்று போட்டுருங்க. மார்க் பண்ணியாச்சுங்களா? மொத்தம் மூணு மார்க். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா பட்டியில், இங்கேருந்து இருக்கக்கூடிய இந்த கிராஸை வந்து நம்ம எடுத்து என்ன பண்ணுறோம்னா மடிச்சுக்கிறோம். இப்படி கீழே நேராக கொண்டு போகாமல் இப்படி கிராஸாக இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வருது. இந்த இடத்துல ஒரு மார்க் ஒன்று போட்டுறோம். அடுத்து உள்ளே இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் இருக்குது பாருங்கள். இந்த இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா இந்த துணியோட அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவு வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு எடுத்துக்கங்க. ஒரு இன்ச்சுக்கு வரும். கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே ஒரு இன்ச்சுக்கு இங்கே தள்ளி இங்கே ஒரு மார்க்கை பண்ணிடுங்க. இந்த மார்க்கை பண்ணிவிட்டு இந்த கப்போட உயரம் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். நேராக சென்டர் இப்படி வைங்க. கப்பு உயரம் வந்து இது வரைக்கும் இருக்குது. அப்போ இங்கே ஒரு மார்க்கு போட்டுருங்க. மார்க் போட்டு ஸ்கேல் எடுத்துக்கங்க. கையோடு இங்கேருந்து இந்த இதுக்கு இங்கேருந்து இந்த கப்பு டாட் வந்து நம்ம குறிச்சாச்சு. அடுத்து ஆம்கோலுக்குன்னு இந்த பட்டி சைடு வந்து நம்ம மார்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நேராக வைங்க, இவ்வளோ தூரம் வருது, இங்கே ஒரு மார்க்கு போடுங்க, ஸ்கேல் எடுங்க, நேராக ஒரு கோடை போடுங்க. அதே மாதிரி இந்த ஆம்கோல் பகுதியில் எவ்வளோ தூரம் வருதுங்க பாருங்கள். ஆம்கோல் பகுதியில் நேரம் எடுத்து வைங்க, இங்கே இது வரைக்கும் வருது, இங்கே ஒரு மார்க்கு போடுங்க. இப்போ இங்கேருந்து கிராஸாக ஒரு மார்க் பக்கத்தில் இப்படி தள்ளி வச்சு இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, அதே மாதிரி இங்கேயும் அப்படியே சேம் தான். இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, கால் இன்ச்சு சும்மா ஒரு புள்ளி கணக்கு. இதெல்லாம் நீங்கள் இன்ச்சு டேப் இல்லாமலே நீங்கள் போட்டுக்கலாம். இன்ச்சு டேப்பே இந்த ப்ளவுஸுக்கு நம்ம எடுக்கலை, எடுக்கவும் போகிறதில்ல. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுக்காக. இங்கே வந்து நம்ம அரை இன்ச்சு கூடுதலாக வச்சுருக்கோம், அதை மறந்துடக்கூடாது. இங்கே நம்ம பிடிக்கக்கூடிய இந்த ப்ளீட்டுக்கு இங்கே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கோம், அதனால் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் இந்த சைடு பகுதி தெரியுதுங்களா, சைடு பகுதியை நேராக இது மேலேயே வைங்க, கீழே இறக்கிலாம் வைக்க வேண்டாம். இது மேலேயே வச்சுட்டு ஒரு கோடு போடுங்க. ரெண்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு, கால் இன்ச்சு, அவ்வளோதான். மொத்தம் அரை இன்ச்சு இறக்கியிருக்கோம். இப்போது இங்கிருந்து இந்த ஃபஸ்ட்டு தையலுக்கு நேராக ஒரு கோடு ஒன்று போடணும். இந்த கோடு வந்து இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு அல்லது ஒரு இன்ச்சுக்கு வந்து இங்கிருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு இங்கே தள்ளி மார்க் ஒன்று போட்டுக்குங்க. தெரியுதுங்களா? இங்கே நம்ம கப்பை பிடிச்சோம் அப்படின்னா இந்த ஒரு இன்ச்சு வந்து உள்ளே போயிடும். அதனால் இந்த ஒரு இன்ச்சு வந்து இங்கே வச்சுக்கிட்டு ஸ்கேல் எடுங்க, இந்த கிராஸாக ஒரு மார்க் ஒன்று போடுங்க. போட்டிங்களா? இது வந்து பேக் தட்டோட அளவு. இந்த ஒரு இன்ச்சு வந்து கூடுதலான அளவு. நிறைய நண்பர்கள் வந்து எதுக்காக இந்த தையல் போடுறோம், இது எதுக்கு நம்ம இங்கே இந்த அளவு தானே வெட்டணும், எதுக்கு இந்த அளவு வெட்டுறீங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் தைக்கும்போது என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா சேம் அளவாக இருக்கும்போது ஃப்ரண்ட் தட்டு வந்து உள்ளே போன மாதிரி ஆயிடும். நீங்கள் தைக்கும்போது என்ன ஆகுனா இந்த முன்பகுதி உள்ளே போன மாதிரி ஆயிரும், வெளிப்பகுதி வெளியே இருக்கும், உள்பகுதி ரொம்ப துணி வந்து உள்ளே போன மாதிரி இந்த இடத்துல மட்டும் துணி உங்களுக்கு பத்தாமல் வந்துடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து இந்த கப்போடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் தான் இந்த அளவுகள் வந்து மாறுபடும். எல்லா ப்ளவுஸுக்குமே பார்த்திங்கன்னா இந்த அளவு வருமானு கேட்டால் கட்டாயமாக வராது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பக்கமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு டாட் வந்து நம்ம இழுக்கல மறந்துட்டோம். இங்கேருந்து கிராஸ் வந்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஏதாவது ஒரு பக்கம் விட்டுருக்குமா அப்படின்னா இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கத்திரி எடுத்து அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட் தட்டில் வந்துட்டு வெட்டும்போது இங்கேருந்து லைட்டாக கிராஸாக வந்து எடுத்துக்கங்க. வெட்டும்போது மேல் தையில வெட்டிடக்கூடாது, இந்த கீழ் தையில தான் வெட்டணும். கீழே வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு கணக்கு, தெரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே வெட்டும்போது லைட்டாக இப்படி கிராஸாக எடுத்துக்கணும். அவ்வளோதான். நம்ம வெட்டுறதை பார்த்துட்டு சேம் நீங்களும் வெட்டிட்டு நமக்கு ஃபோட்டோஸ் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கட்டாயமாக அனுப்பி விடுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு பண்ணியிருக்கோமே, இது என்ன பண்ணுறது? இது நிறையா பேர்த்த கேள்வியாகவும் இருக்கலாம். இந்த கேள்வியை இப்போ ப்யூர் பண்ணிடலாம். இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு கிராஸாக இப்படி வெட்டிடுங்க. வளைச்சி நளைச்செல்லாம் வெட்ட வேண்டியதில்லை, இந்த மாதிரி கிராஸாக வெட்டணும். நீங்கள் வாட்டுக்கு நேராக வெட்டிட்டீங்க அப்படின்னா இந்த கப்படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும். கொஞ்சம் அந்த தையல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டைட்டாக வந்துடும், ஃப்ரண்ட் தட்டும் டைட்டாக வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம கூடுதலாக வரும். பட்டிக்கு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம தையல் போடுறோம் இல்லைங்களா, அந்த தையல் போடுறதுக்கு வந்து ஒருத்தர் அரை இன்ச்சு பிடிப்பீங்க, ஒருத்தர் கால் இன்ச்சு பிடிப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்னா எல்லா பக்கமும் ஜக்கா வந்து போட்டு விடணும். ஜக்கா போட்டு விட்டுக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஜக்கா வந்து கத்திரி வெட்டுன்னு சொல்லுவாங்க. கத்திரி வெட்டு வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ பேக் தட்டு வெட்டிட்டோம், ஃப்ரண்ட் தட்டு வெட்டிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன வெட்ட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெல்ட் வந்து வெட்ட போகிறோம். பெல்ட் வெட்டுறதுக்கு வந்து நீங்கள் துணியை வந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பெல்ட் பகுதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்து பத்து இன்ச்சு தேவைப்படும், இருக்கட்டும். இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இந்த பிசுறு வந்து ஒரு கோடை போட்டுருங்க. ஒரு கோடை ஒன்று இழுத்துட்டு இந்த ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து கீழேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இருக்குது. ஒரு மார்க் ஒன்று போட்டு விட்ருங்க. போட்டு இந்த ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளவுஸில் இந்த கொக்கிப்பட்டி சைடில் எடுத்து நேராக வச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா துணி இந்த அளவுக்கு இருக்கும். இந்த தையல் போக்கு இந்த கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு போட்டிருக்கோம் பாருங்கள். இங்கேருந்து நேராக வைங்க. இங்கே ஒரு கோடு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இங்கே ஒரு கோடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சைடு இருக்குது பார்த்தீங்களா, சைடில் இங்கே ஒரு கோடு போட்டு விட்டு சரிங்களா? இதில் வந்து மார்க் பண்ணிக்கங்க. இதுதான் வந்து கொக்கி சைடு வரக்கூடிய இங்கேருந்து நம்ம இப்படி கிராஸ் எடுத்துட்டுக்கலாம். இது எப்படி குத்து மதிப்பாக எடுக்கிறதுன்னு கேட்டால் இல்லை, இந்த ஃப்ரண்ட் தட்டு இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து இந்த வளைவு வந்து நமக்கு இதுதான் சென்ட்ரு போட்டிருந்தோம் இல்லைங்களா, இந்த சென்ட்ரு பாருங்க, இங்கேருந்து சென்டருக்கு மார்க் வந்தாச்சு. அடுத்தது இதை அப்படியே தூக்கி இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக இங்கே இருக்கும். வந்துருச்சுங்களா? அவ்வளோதான் அளவு. தூக்கி இப்படி போடுங்க. பிசரெல்லாம் நேராக குண்டூசி எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த ராயஜை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். தூக்கி ஓரமாக போடுங்க. அடுத்தது நம்ம இந்த மார்க் பண்ண அளவுலேயே வெட்டாமல் ஒரு காலஞ்சு வந்து மேலே ஏற்றி வெட்டணும் தையலுக்காக. ஓகேங்களா? இதை வெட்டிட்டு ஊசியை வந்து எடுத்துடலாம். ஊசி எடுத்துட்டு இதுதான் வந்து பட்டி சைடு வரக்கூடிய பகுதி, அதனால் அதை மடிப்பிட்டு ஒரு ஜக்காவும் கீழே தையலுக்காக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பகுதியில் இங்கே ஒரு ஜக்காவும் இங்கே தையலுக்காக இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஜக்காவும் நம்ம போட்டு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்ம ஜக்காவும் போட்டாச்சு, பட்டியும் ரெடி பண்ணியாச்சு. அற்புதம். பேக் தட்டு அட்டகாசமாக வெட்டியாச்சு. ஃப்ரண்ட்டு தட்டும் அதே மாதிரி நம்ம சூப்பராக வெட்டியாச்சு. அதற்குண்டான பட்டியும் நம்ம அட்டகாசமாக வெட்டியாச்சு.
பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, பெல்ட்டு மூணுமே வந்து சூப்பராக வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஸ்லீவுக்கு வந்து நான் தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.